கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஏசாயா பன்னிரெண்டு இரண்டு. இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமும் ஆனவர், அவரே எனக்கு ரட்சிப்பும் ஆனவர். Surely God is my salvation. I will trust and not be afraid. For the Lord God is my strength and my song, and He also has become my salvation. இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பும் அவரே. ஆமென். இன்றைய தியான வசனம் மிக ஆழமான அழகான ஒரு நம்பிக்கையும் ரட்சிப்பும் நிறைந்த வசனமாகும். இங்கு அந்த வார்த்தைகள் தேவனை பற்றிய முழு நம்பிக்கையின் வெளிப்பாடாகும். நேற்றைய தினத்தில் பவுலின் பழைய பாவங்களை மன்னித்து அவன் மேல் இரக்கமும் கிருபையும் கொண்ட தேவன் அவருடைய நாம மகிமைக்கு பவுலை எப்படி பயன்படுத்தினாரோ அப்படியே நம்முடைய பழைய பாவங்களை மன்னித்து நம்மையும் அவருடைய நாம மகிமைக்கு சாட்சியாக நிறுத்துவார் என்று விசுவாசத்துடன் அவர் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்தோம் அல்லவா? அந்த விசுவாசத்தில் நாம் ஊன்றி வளரவே தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் அவரை பற்றிய முழு நம்பிக்கையின் வெளிப்பாட்டை நமக்கு உணர்த்துகிறார். இதோ தேவனே என் ரட்சிப்பு. இது ஒரு அறிவிப்பும் ஒரு சாட்சியும் ஆகும். ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார், நம்முடைய ரட்சிப்புக்குரிய ஆதாரம் தேவனே என்று. இந்த வசனத்தில் ரட்சிப்பு என்பது ஒரு நபர், தேவன் மட்டுமே. நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். இது ஏசாயாவின் உள்ளத்திலிருந்து வரும் திட நம்பிக்கை. தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதாலேயே பயம் எல்லாம் போய்விடுகிறது. சாத்தானின் குற்றச்சாட்டுகள், உலகத்தின் கொடுமைகள், எதிர்நிலை, all of it fades away in the face of God's given confidence. இதைத்தான் பவுலடிகளார், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று மிக உறுதியாக கூறுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று விசுவாச அறிக்கை இடுகிறார். இந்த விசுவாசம் உங்களிடமும் இருக்கிறதல்லவா? கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமும் ஆனவர் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். தேவன் நமக்கு தேவையான ஆதரவும் சக்தியும். சோதனைகளில் நாம் சோர்ந்து போகாதபடி அவர் நம்மை தாங்குகிறார். மேலும் அவரே நமக்கு கீதமும் ஆனவர். துக்கம் இருக்கும் இடத்தில் கீதம் பிறக்கும், இருண்ட இடத்தில் வெளிச்சம். அவரே எனக்கு ரட்சிப்பும் ஆனவர் என்று மீண்டும் ஒருவரை வலியுறுத்துகிறார். ரட்சிப்பு யாராலும் அல்ல, தேவனால் மட்டுமே. இது உணர்ச்சி பூர்வமான நன்றி ஜெபமும் சாட்சியம். கர்த்தர் என் பெலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு ரட்சிப்பும் ஆனவர். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன் என்று மோசே பாடி துதிப்பதை யாத்திராகமம் பதினைந்து இரண்டில் வாசிக்கிறோம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீதும் முழக்கமிடுவதை சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றில் வாசிக்கிறோம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் ஆனவர். தேவன் நான் நம்பி இருக்கிற துருக்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகரும் ஆனவர். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவர் அவரே என்று தாவீது உறுதியோடு விசுவாசத்தோடு கூறுவதை சாமுவேலின் இரண்டாம் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தாவீது தன்னுடைய சோதனைகளில் தேவனை தஞ்சமாக அறிந்தான். அவனுக்கு ரட்சிப்பும் பாதுகாப்பும் தேவனில் இருந்தது. தேவனிடத்தில் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு தேவன் எப்பொழுதும் பாதுகாப்பும் உறுதியும் அளிக்கிறார். இதைத்தான் நாகும் தீர்க்கதரிசியும் கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று உறுதிபட கூறுகிறார்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்று பவுலடிகளார் கூறுவதை ரோமர் எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பது வசனங்களில் வாசிக்கிறோம். ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. நாம் பயப்பட வேண்டியது இல்லை, ஏனெனில் அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார். இதை விசுவாசிக்கிறீங்களா? அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார் என்று கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசுவே நம் முழு வாழ்க்கையின் ஆதாரமாக இருக்கிறார். ரட்சிப்பு, ஞானம், நீதி, பரிசுத்தம் ஆகிய அனைத்தும் அவர் மூலம் மட்டுமே. இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவனே நம் ரட்சிப்பின் மூலாதாரம். மனித வழிகளால் அல்ல, கிருபையால் மட்டுமே ரட்சிப்பை பெற முடியும். அவர் நம்மோடு இருப்பதால் பயமின்றி விசுவாசத்தில் உறுதியாக இருக்கலாம். துன்ப நேரங்களில் தேவனின் தாங்குதலால் கண்ணீரில் கூட பாடும் ஆவிக்குரிய நம்பிக்கை. இது நமக்குள்ள நம்பிக்கையின் நரம்பு போல. இது ஒரு வாழும் சாட்சியும் வாழும் துதிப்பாடலும். இவ்விதமான விசுவாசத்துடன் நாம் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் பொழுது பயமும் போகும், பாடலும் பிறக்கும். இப்பொழுதே அவர் பாதம் அமர்ந்து ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தெய்வீகமான தேவனே, எங்கள் கர்த்தாவும் இரட்சிப்புமானவரே, நீங்கள் எங்கள் இரட்சிப்பாக, எங்கள் பெலனாக, எங்கள் கீதமாக இருக்கிறீர் என்று நாங்கள் முழு மனதுடன் உணர்கிறோம். உமக்குள் நாங்கள் எங்கள் நம்பிக்கையை வைக்கிறோம். பயமின்றி உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையின் எல்லா நாட்களிலும் நீங்களே எங்கள் அடைக்கலமாகவும் எங்கள் தாங்குதலாகவும் இருங்கள். உமது சித்தத்தின்படியே நாங்கள் நடக்க உம்முடைய ஆவியானவர் எங்களை வழி நடத்துவாராக. துக்கங்களில் நாங்கள் சோர்ந்து போகாமல், சந்தோஷத்தில் மயங்காமல், உம்மை அடைந்த எங்கள் ரட்சிப்பை நினைத்து சீராக நடக்க கிருபை செய்யும். இந்த வாக்குத்தத்தத்தின் மகிழ்ச்சியை பிறருடனும் பகிர்ந்து கொள்ளும் வாழ்வை வாழ கிருபை செய்யும். எங்கள் வாயால் உம்மை துதிக்கவும் எங்கள் வாழ்வால் உம்மை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.